டிசம்பர் மாதம் பதினைந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடமாய் உள்ளீர். மலைகள் தோன்றும் முன்பே, நிலத்தையும் உலகையும் நீர் உருவாக்கும் முன்பே, ஊழி ஊழி காலமாய் உள்ள இறைவா நீரே. திருப்பாடல் தொண்ணூறு ஒன்று இரண்டு வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும், இந்த ஓய்வு நாள் முழுவதும் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை வழிநடத்தி நம்முடைய தயவுக்காக, உம்முடைய அன்புக்காக நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அப்பா, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துகிற விதம் அதிசயமானவை, பிரமிக்கத்தக்கவை. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை பாதுகாத்து வந்த உம்முடைய தயவுக்காக, உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்ட எல்லா விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. எங்கள் திரு உம்முடைய திருவுடல் திருரத்தத்தோடு எங்கள் உள்ளத்தில் எழுந்தருளி வந்து எங்கள் ஆன்ம உணவாக இன்றைய நாளுக்குரிய போராட்டங்களை சந்திப்பதற்கு தேவையான உலகத்திற்குரிய ஆற்றல் வல்லமை தந்து பரிசுத்த ஆவியானவர் துணையோடு இந்த நாள் முழுவதும் உம்முடைய திருவுளத்தின் பிரகாரம் எங்களை நடப்பித்து இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்துல உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கக்கூடிய தயவை நீர் எங்களுக்கு பாராட்டி இருக்கிற உம்முடைய தயவுக்காக நன்றி ஐயா. அன்னை மரியாளோடு சேர்ந்து, காவல் சமனசுகளோடு சேர்ந்து, மறைசாட்சிகள், வேத சாட்சிகள், விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து நீர் பரிசுத்தர், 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 உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு, நான் உயிரோடு உள்ளளவும் ஆண்டவரை போற்றிடுவேன், என் வாழ்நாளெல்லாம் என் கடவுளை புகழ்ந்து பாடிடுவேன் என்று சொல்லி அப்பா உம்மை புகழ்ந்து பாடுகிறோம் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. உடைந்த உள்ளத்தோரை குணப்படுத்துகிற தெய்வம், காயங்களை கட்டுப்போடுகிற தெய்வம், எளியோருக்கு ஆதரவளிக்கிற தெய்வம், நன்றி செலுத்துகிறோம். உம்மை புகழ்ந்து பாடுகிறோம். யாழ் கொண்டு உம்மை புகழ்ந்து பாடுகிறோம். பூவுலகையும் மண்ணுலகையும் மின்னுலகையும் உமது மாட்சியால் நிறைந்திருக்கிற உம்முடைய மகிமையான பிரசன்னத்திற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும். உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். அவர்கள் உமது அரியணையில் ஆட்சி, உமது அரி அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள், உமது வல்லமை பற்றி பேசுவார்கள் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு நாங்களும் கூட அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய மாட்சி, உம்முடைய மகத்துவம் அப்பா சொல்ல முடியாதது ஐயா. மானிடருக்கு உம் வல்லமை செயல்களையும் உமது அரசுக்குரிய மாட்சியின் பேரொளியையும் புலப்படுத்துவார்கள். உமது அரசு எல்லா காலங்களிலும் உள்ள அரசு, உமது ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ளது. உம்முடைய வாக்கு தத்தங்கள் அனைத்திலும் நீர் உண்மையுள்ளவராய், நீர் செய்கிற செயல்கள் அனைத்திலும் தூய்மையானவராய் இருக்கிறீர். தடுக்கி விழும் யாவரையும் நீர் தாங்குகின்றீர், தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறீர் ஐயா. எல்லா உயிரினங்களுடைய கண்களும் உம்மையே நோக்குகிறதப்பா.
தக்க வேளையில் நீரே அவற்றிற்கு உணவளிக்கின்றீர். உம்முடைய கரத்தை திறந்து எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றீர். ஆமாண்டவரே, நீர் நீ செய்யும் எல்லா காரியத்திலும் நீதியுடையவராய், இதோ நீர் வல்லமையுடையவராய், மாட்சியுடையவராய், மகத்துவமுடையவராய் உம்மை நீர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. எங்கள் குடும்பத்துல, தனிப்பட்ட வாழ்க்கையில, எங்கள் அழைப்புல, எங்கள் அர்ப்பணத்துல நீர் பொழிந்து வருகிற சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி. எங்களுக்கு எதிராய் உருவாகிற ஆயுதங்களை வாய்க்காமலே போகச் செய்து எங்களுக்கு எதிராக குற்றம் சாட்ட எழும் எந்த நாவையும் முடக்கி அடக்கி இதோ எங்களுக்காய் நீர் போராடுவதற்காய் நன்றி. எங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா பார்வோனின் படைகளை, எகிப்திய படைகளை முறியடித்து இன்று காணும் எகிப்தியரை இனிமேலும் காணப்போவதில்லை என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு புதிய வாசல்களை நீர் திறந்து கொடுப்பதற்காய் நன்றி. போராடி வெற்றி தருவதற்காய் நன்றி. எங்களை பலப்படுத்தி, எங்களை திடப்படுத்தி, எங்களை நெருக்க பண்ணுவதற்காய் நன்றி. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உங்க பிரசனத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம். உங்க ஆளுகைக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உங்க தயவிற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை நம்முடைய திருவுளம் போல நடத்தி செல்லுகிற உம்முடைய ஆவியானுடைய ஆற்றலுக்கு, வல்லமைக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இதோ திருவருகை காலத்தினுடைய மூன்றாம் ஞாயிறில் நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். இதோ இன்று நான்காம் ஞாயிறான இன்று நாங்கள் வாசிக்க கேட்ட இறை வார்த்தையும் கூட அப்பா, மெசியாவாகிய நீர் எங்களுக்கு அமைதி தெய்வம் என்பதை எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர். அமைதி அருளுகிற தெய்வம் நீர் என்பதை ஒவ்வொருவரும் நாங்கள் சுவைக்கும்படி செய்கின்றீர். நீர் தரும் அமைதியை பெற நாங்கள் என்ன செய்வது என்றும் எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர். இறைவாக்கினர் மீசா மீகா எட்டாம் நூற்றாண்டில் தென்னாடான யூதாவில் பிறந்தவர். இறைவாக்கினர்கள் ஏசாயா, ஆமோஸ், ஓசேயா ஆகியோருடைய சமகாலத்தில் வாழ்ந்தவரான இவர் வழியாக இதோ இன்றைய நாள் எங்களோடும் கூட நீர் பேசுகின்றீர். வடநாட்டைப் போலவே தென்னாட்டிலும் பணக்காரர்கள் ஏழைகளை ஒடுக்கியும் நலிந்தவர்களை வஞ்சித்தும் வாழ்ந்ததால் அவர்களுக்கு எதிரான உம்முடைய தண்டனை தீர்ப்பினை முன்னறிவித்தார். கூடவே அவர்களுக்கு மீட்புச் செய்தியும் நம்பிக்கை செய்தியையும் அவர் முன்னறிவிக்கின்றார். மீகா முன்னறிவித்தது போன்று உண்மை கடவுளை மறந்து வேற்று தெய்வங்களை வழிபட்டும் ஏழைகளை வஞ்சித்தும் வாழ்ந்த யூத நாட்டினர் மீது தண்டனை தீர்ப்பு வந்தது. அது பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் வழியாக வந்தது. அதே நேரத்தில் எல்லாம் முடிந்து போய்விட்டது என்றிருந்த யூதா நாட்டினருக்கு பெத்லகேமே, இஸ்ராயலை என் சார்பாக ஆளப்போகிறவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார், அவர் தம் மந்தையை மேய்ப்பார், அவர்களும் அச்சமின்றி வாழ்வார்கள், அவரே அமைதி அருள்வார் என்ற நம்பிக்கை செய்தியையும் தோ நீர் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, நீரே உம் மக்களுக்கு அமைதி அருள்வார். அப்படியெனில் இனிமேல் அவர்களுடைய வாழ்வில் துன்பமே இருக்காது என்ற அர்த்தமில்லை. மாறாக நீர் எங்களோடு கூட என்றும் எப்போதும் இருப்பீர் என்ற அந்த நம்பிக்கையை இதோ இந்த வார்த்தையின் வழியாக எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர். ஆமாண்டவரே, நீர் தருகிற அமைதி, நீர் தருகிற சமாதானம் இந்த உலகம் தர முடியாத அமைதி, உலகம் தர முடியாத சமாதானம். அப்பா, நீர் உம்முடைய மக்களுக்கு அமைதி அருள்வீர் என்று இறைவாக்கினர் மீகா முன்னறிவித்த வார்த்தைகள் இதோ இயேசுவாகிய அப்பா இதோ குமாரனாகிய உம்மில் நிறைவேறுவதை நாங்கள் பார்க்கிறோம். யூதர்கள் எதிர்பார்த்தது போன்று இதோ நீர் அமைதி அருளவில்லை. யூதர்கள் எதிர்பார்த்தது மெஸ்ஸியா தம் அதிகாரத்தினால் அமைதி நிலைநாட்டுவார் என்று. ஆனால் உண்மையில் நடந்ததோ நீர் அன்பினால் அமைதி நிலைநாட்டினீர். அதிகாரத்தால் நிலைநாட்டப்படும் அமைதி நீண்ட நாட்கள் நீடித்திருப்பதில்லை, அன்பினால் நிலைநாட்டப்படும் அமைதியை நீடித்திருக்கும் என்று சொல்லி, இதோ நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல என்று சொல்லி இதோ எங்களுக்கு சொல்லி தருகின்றீர். ஆமாண்டவரை, இப்படியாய் இதோ யூதர்கள் பிற இனத்தார் என்ற இரண்டு இனத்தவரையும் பிரித்து நின்ற பகைமை என்னும் சுவரை இதோ உம்முடைய உடலேற்ற துன்பத்தின் வழியாய் தகர்த்தெறிந்து இதோ நீர் அவர்களை ஒன்று கூட்டினீர். இப்படியாய் இரு இனத்தவரையும் பிரித்து நின்ற பகைமை என்ற சுவரை தகர்த்தெறிந்தீரெனில் இதோ உம்முடைய உடலில் ஏற்ற துன்பத்தின் வழியாக இதோ அது முடிந்தது. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இன்ற இரண்டாம் வாசகத்தில் இதோ உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன் என்று சொல்லி உமது உடலையே நீர் எங்களுக்காக பலியாய் கொடுத்தீர். அப்படியாய் அமைதியை அருளினீர். அப்பா, உலகத்திற்கு மண்ணுலகத்திற்கும் விண்ணுலகத்திற்கும் இடையே இருந்த அந்த பிளவை நீக்கி, பகைமையை நீக்கி அப்பா நீர் உம்முடைய பரிசுத்த திருரத்தத்தினால் எங்களுக்கு அமைதியை கொடுத்திருக்கிறீர். ஆமாண்டவரே, இதோ பன்னிருவரை பணித்தலங்களுக்கு அனுப்புகிற போது வீட்டிற்குள் செல்லும் பொழுது வீட்டாருக்கு வாழ்த்து கூறுங்கள் என்று சொல்லுகிறீர். ஆமாண்டவரே, அப்பா உம்மை தேடுகிற நாங்கள் சமாதானத்தின் கருவிகளாக, அமைதியின் கருவிகளாக நாங்கள் வாழ ஒவ்வொரு நாளும் அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஐயா. எங்கள் அன்றாட வாழ்க்கையில் அப்பா சமாதானத்தை கொடுக்கிறவர்களாக, மகிழ்ச்சியை பகிர்பவர்களாக, மகிழ்ச்சியின் தூதுவர்களாக வாழ இதோ இந்த நாளில் எங்களை அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில துன்பங்கள் உண்டு, துயரங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, கஷ்ட நஷ்டங்கள் உண்டு, கடன் சுமைகள் உண்டு, நிந்தைகளும் அவமானங்களும் உண்டு, தலைகுனிவுகளும் வெட்கங்களும் எங்கள் தா எங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் கூடப்பா நீர் எங்களுக்கு அமைதி தர வல்லவராயிருக்கிறீர், சமாதானத்தை தர வல்லவராயிருக்கிறீர், அமைதியின் தெய்வமாயிருக்கிறீர், அமைதியின் அரசராய் வலிமை மிகு இறைவனாய் என்றும் உள்ள தந்தையாய் நீர் இருக்கிறீரப்பா. அப்ப அந்த அமைதி, அந்த சமாதானம் நீர் எங்கள் உள்ளத்தில் நிரப்ப வல்லவராயிருக்கிறீர். இதோ உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று சொல்லி வானதூதர்கள் இடையர்களுக்கு நற்செய்தி அறிவித்த பொழுது கொடுத்த அந்த அமைதி இதோ உம்முடைய திருவருகை காலத்துல, உம்முடைய வருகையின் காலத்துல அப்பா எங்களையே ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற இந்த ஆயத்தத்தின் நாட்கள்ல எங்கள் உள்ளத்தை உம்முடைய அன்பு, உம்முடைய அமைதி, உம்முடைய பிரசன்னம் நிரப்பும்படிக்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்திற்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக அன்புக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். வாழ்க்கையின் போராட்டங்கள், நிந்தை, அவமானங்கள், கவலைகள், கண்ணீர்கள், நிறைவேறப்படாத ஆசைகள், ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கிற மனிதர்கள் மூலமாக சத்துரு கொண்டு வருகிற எல்லா விதமான போராட்டங்கள், சூழ்நிலைகளின் மூலமாக, எங்களுடைய இயலாமைகளின் மூலமாக, எங்கள் பாவ வாழ்க்கையின் மூலமாக, எங்கள் மனித பலவீனத்தின் மூலமாக நாங்களே கட்டி கொண்ட பாவக்கட்டு, சாபக்கட்டு, மரணக்கட்டு எல்லாவற்றையும் உம்முடைய பரிசுத்த ரதத்தின் வல்லமைக்கு மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. எங்களுக்குள்ள உரா உண்டாகும் விடுதலை உம்மாலே, எங்களுக்குள்ளே உண்டாகும் மீட்பு உம்முடைய ரத்தத்தினாலே என்பதை நாங்கள் அறிந்து விசுவசித்து எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் இணைந்து கண்ணீரோடு கவலையோடு குடும்பத்திற்காக, கணவனுக்காக, மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, அப்பா இன்னும் உறவுகளுக்காக செபித்து கொண்டிருக்கிற கண்ணீரோடு காத்திருக்கிற ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய அப்பா கண்ணீரும் துடைக்கப்படுவதாக, இருதயத்தில் இருக்கிற சோர்வுகள் அகலுவதாக, வாழ்க்கையின் போராட்டத்தை கொண்டு வருகிற எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகள் நிர்மூலமாக்கப்படுவதாக, உடைய பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு வீட்டின் மீதும் ஒவ்வொரு வீட்டின் நிலைக்கதவுகளும் ஒவ்வொரு இருதயத்திலும் தெளிக்கப்படுவதாக. அப்பா ரத்தம் சிந்தல் இன்றி மீட்பு இல்லை என்று சொன்னீரே. உம்முடைய ரத்தம் எல்லா பாவங்களிலிருந்தும் எங்களை சுத்திகரிக்கும் என்று சொன்னீரே. எங்கள் பாவங்கள் மனித பலவீனத்தின் நிமித்தமாக நாங்கள் விழுந்து கிடக்கிற தருணங்கள் யாவற்றையும் இரத்த கொட்டினால முத்திரையிடுகிறோம் ஐயா. உம்முடைய பாதுகாப்பு, உம்முடைய பிரசன்னம் இந்த இரவு நேரம் முழுவதும் நம்புகிற யாவருக்கும் உண்டாவதாக. அப்பா நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில நாங்க பெற்று உடைய கவலைகள் எங்களை கலக்கங்கள் எல்லாவற்றையும் உடைய கரத்துல விட்டு விட்டு அப்பா தொடர்ந்து நாங்கள் உம்மோடு கூட பயணிக்க அதிகாலை வேளையில எழுந்து உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாக, அப்பா எல்லாம் உம்முடைய இரக்கம் என்பதை உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்தை வேண்டி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.